டாக்டர், கார்த்திக் எப்படி இருக்கு?
பேஷண்ட்டை ஐசிசியூ ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணியாச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்சர்வேஷனில் வச்சதுக்கு அப்புறம் தான் எதுவும் சொல்ல முடியும்.
டாக்டர் சார், என் பையன் சீக்கிரம் குணமாயிடுவான்ல?
ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சது. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மெடிக்கல் அப்சர்வேஷனில் அவரை வச்சிருக்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தான் எதுவும் சொல்ல முடியும். நீங்கள் கவலைப்படாம இருங்க ப்ளீஸ்.
என்னப்பா? Archana, I love you.
Karthik, Karthik, Karthik.
Madam, என்ன பண்றீங்க? ப்ளீஸ் ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்க, படுங்க.
நான் உடனே கார்த்திக்க போய் பார்க்கணும். என்ன கார்த்திக் கிட்ட கூட்டிட்டு போங்க.
மேடம்,
அர்ச்சனா, அர்ச்சனா, என்னாச்சு அர்ச்சனா?
அண்ணா கார்த்திக்னா அண்ணா, எங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுனா கார்த்திக் ரொம்ப அடிபட்டிருக்கு.
சொல்லு.
அவர் எப்படி இருக்காரு? டாக்டர் முதல்ல கூப்பிடுங்க.
டாக்டர்ஸ் எல்லாரும் அவர் கூட தான் இருக்காங்க. மாப்பிளைக்கு ஆபரேஷன் செஞ்சு முடிச்சிட்டாங்க. அவர் இப்போ ரொம்ப நல்லா இருக்காரு. நீ எதுக்கு பதட்டப்படாத.
படுத்து ரெஸ்ட் எடுங்க.
அப்படியா? உண்மையதான் சொல்றீங்களாண்ணா? கார்த்திக் கார்த்திக் நல்லா இருக்காரா?
அவர் இப்போ நல்லா இருக்காருமா.
அண்ணா,
அவர் உடல்நிலையில கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கு. ஆனா இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த மாதிரி கேசஸ்ல பேஷண்ட்டுக்கு சுயநினைவு வர வரைக்கும் எங்களால எதுவும் சொல்ல முடியாது.
கார்த்திக், என்னங்க கார்த்திக் எங்கங்க? நீங்க என்கிட்ட என்னமோ மறைக்கிறீங்க. ஏன் எதையும் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்க? அப்படி என்னத்தை மறைக்கிறீங்க? உங்க குரலை கேட்கும் போது ஏதோ நடந்திருக்குன்னு எனக்கு தோணுச்சு.
நம்ம கார்த்திக் ஐசியூ வார்டுல இருக்கான்.
கடவுளே.
சாந்தி, சாந்தி, தைரியமா இரு.
கார்த்திக், கார்த்திக்,
எப்பா ராஜசேகரா.
அண்ணி, அவ நல்லா இருக்கா.
அர்ச்சனா எப்படி இருக்கா? அவ கூட யாரு இருக்கா?
சூர்யா இருக்கா.
கார்த்திக், என்னாச்சு என் பையனுக்கு?
அழாதீங்க, தைரியமா இருங்க சம்மந்தி அம்மா. மாப்பிள்ளைக்கு சீக்கிரம் குணமாயிடும்.
என் புள்ள நிலைமை இப்படி ஆயிடுச்சு. ஐயோ கடவுளே.
கொஞ்ச நேரம் அமைதியா இரு சாந்தி.
கார்த்திக்.
அம்மா,
அர்ச்சனா, என்னாச்சுமா?
அர்ச்சனா,
எனக்கு ஒண்ணும் இல்லம்மா.
என்ன அர்ச்சனா இப்படி ஆயிடுச்சு? கார்த்திக்.
அம்மா, கவலைப்படாதீங்கம்மா, உங்க பையனுக்கு ஒண்ணும் ஆகாது, ஒண்ணும் ஆகாது. பாருங்க, நானும் அழவே இல்லை. ஏன்னா நாம அழற அளவுக்கு ஒண்ணும் நடக்கல. எதுக்காக அழணும்? அவர் சீக்கிரமா எழுந்து வந்துருவாருமா. அவர் சீக்கிரம் எழுந்து வந்துதான் ஆகணும். ஆமாம்மா, அவரை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம்.
சார், இன்டர்னல் ப்ளீடிங் ரொம்ப அதிகமா இருக்கு.
தலையில அடிபட்டிருக்கிறதுனால என்ன வேணாலும் நடக்கலாம்.
You right sir.
சொல்லு ராகுல்.
ஆ ஆ ஆ நீ இங்க டுக்கு ரொம்ப அழுதுகிட்டே இருக்கான். இவனை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல.